வந்துட்டேங்க. போமா.
போமாவா? எங்க?
நம்ம கடைக்கு தான், வேலைக்கு தான், வேற எங்க?
என்ன மறந்துட்டியா? நேத்த சொன்னல அண்ணனை கூட்டிட்டு போறேன்னு. அப்புறம் என்ன புதுசா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏங்க, இத்தனை நாள் நானும் நீங்களும் தாங்க கடையை பார்த்துக்கிட்டு எல்லாமே பண்ணணும். இப்போ நான் வராமல் எப்படிங்க?
இத்தனை நாள் வரைக்கும் நீயும் நான் தான் எல்லாமே பாத்துக்கிட்டோம். இப்பதான் அண்ணனுக்கும் வேலை இல்லாம வீட்டுல தானே இருக்காரு. விவசாயம் பார்த்து பார்த்து அண்ணனும் ரொம்ப களைச்சு போயிட்டாரு. அதனாலதான் அண்ணன் நம்ம கூட வரட்டும்னு சொல்லிட்டேன். உனக்கு வந்து பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அண்ணியை கூட்டிக்கிட்டு அம்மாவை கூட்டிட்டு சாயங்காலம் வந்து பார்த்துட்டு போங்க, சரியா? நாங்க இப்ப வேலைக்கு கிளம்புறோம். கம்முனு வீட்டுல இரு.
ஏங்க, என்னதான் இருந்தாலும் நான் வரதில்லையா?
உன்னை நான் வர வேணும்னு சொல்லல. காலையில போயிட்டு எல்லா வேலையும் இருக்குது. இன்னைக்கு எல்லாம் வந்துட்டு லோடு வேற கேட்டிருக்காங்க, 10 மூட்டை. அதெல்லாம் லோடுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஊர்பட்ட வேலை கிடக்குது. எதுக்கு நீ அங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்லயே வேலை செஞ்சுட்டு அங்கேயும் வீட்டுல நல்லா ஜாலியா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு நல்லா தூங்கி எந்திரி. இத்தனை நாள் தான் அங்கேயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த.
ஏங்க.
சொன்னா புரிஞ்சுக்கோ, ஏங்க ஏங்கன்னு கேட்காம, சரியா?
சரி, சொல்கிறத சொல்லிட்டேன். அப்புறம் உங்களோட விருப்பம். என்னங்க, இப்போதாங்க குடும்பமே எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம். இந்த மாதிரி நேரத்தில் அது இதுன்னு எதுவும் பிரச்சனை வேண்டாம், சரியா? முதல்ல என்ன ஏதுன்னு பார்த்து தொழிலை கற்றுக்கோங்க.
நான் என்னைக்கடி பிரச்சனை பண்ணியிருக்கேன்? நான் பாட்டுக்கு போனோமா என் வேலையை பார்த்தோமான்னு இருப்பேன். நான் பாட்டுக்கு விவசாயத்துல காடு மேடுன்னு அலைஞ்சு திரிஞ்சு நான் அப்படியே பொழப்புத்தனம் பண்ணிட்டேன். இவன் தான் கடைக்கு வரேன் கடைக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்புறம் என்ன பண்றது?
எத்தனை நாளைக்கு தான் உடம்பு சரியில்லாததோட நீங்கள் காடு மேடையும் கட்டிக்கிட்டு அழுவீங்க? இப்போதான் நான், உமா, அப்புறம் அத்தை எல்லாரும் இருக்கோம்ல, நாங்கள் 3 பேர் பார்த்துக்குறோம்.
இத்தனை வருஷம் ஒத்தாள் பார்த்த வேலையை இப்ப நீங்க 3 பேர் பாக்குறீங்களா? உங்களால முடியுமா முதல்ல?
பொம்பளைங்க நினச்சி முடியாததுன்னு ஒரு காரியமும் கிடையாது, சரியா? எங்களை அவ்வளோ லேசாலாம் நினச்சிக்காதீங்க.
ஆத்தாடி ஆத்தா, சரிங்கம்மா, சரி சரி.
சம்பளம்லாம் எப்படியாம்மா, எதுவும் கேட்டிங்களா?
ஏண்டி அவனையும் வேலைக்கு கூப்பிடுறான், நானே போக விருப்பம் இல்லாம போய்கிட்டு இருக்கேன். இதுல வேற அவன்கிட்ட போய் சம்பளம் கிம்பளம்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பியா? கம்முன்னு இரு, அவனா பார்த்து என்னத்தை கொடுக்குறானோ கொடுத்துட்டு போட்டோம்.
ம் சரிங்க.
விவசாயத்துல மட்டும் என்ன, நம்ம டெய்லியுமே வருமானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம். 6 மாசத்துக்கு ஒருக்கா 3 மாசத்துக்கு ஒருக்கா தானே வருமானத்தை பார்க்குறோம். தினமும் வருமானத்தை பார்க்குறோம். விடு, கொடுக்கறத கொடுக்குறான், இல்லையா செஞ்சுட்டு போவான் விடு.
ம் சரிங்க. மணியாக இருப்போது தம்பி வெளியே முதல்ல கிளம்பிட்டாரு. நீங்கள் லேட்டாக போனீங்கன்னா அப்புறம் எதுவும் நினச்சிக்குவாங்க. முத நாள் போகிற வேலை, நேரங்காலமாக கிளம்புங்க.
ஆமாண்டி அம்மா, வேலைக்கு போறவனை நிக்க வச்சுக்கிட்டு அதை இதுன்னு பேசிப்புட்டு இப்ப நான் லேட்டா போறேன்ற என்னத்த சொல்றது? சரி பார்த்து இருங்க, சரியா? வரேன்.
ஆ சரிங்க.
காட்டுக்கு போயிட்டு அங்க தண்ணி பாய்ச்சி விட்டுரு வாழை மரத்துக்குலாம், சரியா?
ஆ பார்த்துறேன்.
மறந்துடாதீங்க, நான் போன் பண்ணுவேன் அப்புறம்.
ஆ போய் முதல்ல வேலையை பாருங்க, அதுக்கப்புறம் காட்டை பற்றி யோசிக்கலாம்.
ஆ சரி சரி.
எப்படியாவது தொழிலை கற்றுக்கிட்டாருன்னா அப்புறமேட்டுக்கு நம்மளும் இதே மாதிரி ஒரு கடையை வச்சுட்டு உக்காந்துடலாம். எதுக்கு சும்மா காடு மேடுன்னு அலைஞ்சு இவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு.
நல்லா சாப்பிட்டு தூங்கி எந்திரி. தம்பி போலாமாடா? ஏனே போவோம். எம்மாடி, அப்புறமேட்டுக்கு உங்க அக்கா வாழைக்கண்ணுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்ச போவாமா, அப்படியே கூட போயிட்டு வந்துரு, சரியா?
ஆ சரிங்க மாமா.
சரி, அப்புறம் அங்கெல்லாம் தண்ணி பாய்ச்சி முடிச்சுட்டு நேரம் கிடைச்சா வந்துட்டு போங்க.
ஆ சரி.
சரி போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாங்க.
அவங்க பாட்டுக்கு தொழிலை கற்றுக்கிட்டு நமக்கு போட்டியாக எது தொழில் ஆரம்பிச்சிட்டா என்ன பண்ணுறது? இவர்கிட்ட நான் சொல்லி புரிய வைக்கிறேன், ஆனால் புரியதான் மாட்டேங்குது இவருக்கு. எல்லார் வீடும் எப்படி இருக்கு? இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு, எல்லாரும் வீட்டில் இருந்துட்டு கோயில் குளம்னு அங்கே இங்கேன்னு போகிறாங்க வராங்க. நம்ம வீடு தான் இருடு அடைஞ்ச மாதிரி இப்படி கிடக்குது. நமக்கு நேரம் சரியில்லை, என்னத்தை பண்ணி தொலைகிறது? மாப்பிள்ள வாங்க, மாப்பிள்ள வாங்க.
ஆமா ஆமா, விளக்க மாத்த வச்சுக்கிட்டு வாங்கன்னு கூப்பிடுங்க, வந்துரு வாங்க அப்படியே.
ஐயோ மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, வாச கூட்டிக்கிட்டு இருந்தேன், அதான் நீங்கள் வந்தது அப்படியே கூப்பிட்டுட்டேன்.
ம் ம்
இன்னும் நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க, மக வரலையா?
உங்க மகன் என்ன சும்மாவா இருக்கா? வீட்டுல ஊர்பட்ட வேலை அதெல்லாம் பார்க்கணும் வைக்கணும்.
சரிங்க மாப்பிள்ள.
அப்புறம் பொண்ணுக்கு சீர் வைக்கலான்னு இருக்கேன்.
என்னங்க மாப்பிள்ள வெளியே நின்று இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க மாப்பிள்ள, உள்ள வாங்க.
இல்லைங்க, வேலைக்கு போயிட்டு ஆஃபீஸை திறந்து வச்சுட்டு வந்திருக்கேன். அதனால இப்ப உள்ள வரத்துக்கெல்லாம் நேரம் இல்லை. உங்க வீட்டுக்கார கூப்பிடுங்க.
வீட்டுக்காரா? என்ன மாப்பிள்ள இன்னும் கோவம் போலீங்களா?
உங்க வீட்டுக்கார கூப்பிடுங்க, எனக்கு மணி ஆயிருச்சு.
அந்த கூப்பிட்றேன். ஏதாவது தேவைன்னா மாமான வேண்டியது, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்காரன்னு வேண்டியது. நமக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு மாப்பிள்ளன்னு.
ஸோ டிவி வேற புடுங்கி விட்டாங்களா? டிவிக்கு காசு கட்டுனாலே என்னன்னு தெரியலையே. நம்ம வீட்ல இருந்து ஒரு நாள் டிவி பார்க்கலாம்னா முடியுதா?
என்னங்க
டிவிக்கு கேபிள்காரனுக்கு காசு கட்டினியா என்ன?
காசு எங்க இருந்துச்சு கட்டுறதுக்கு?
புடுங்கி விட்டானுங்க. வீட்டுல ஒரு நாள் இருந்தாலும் நிம்மதி ஒரு டிவி எதுவும் பாக்குறதுக்கு ஏதாவது இருக்குதா? டிவியும் புடுங்கி விட்டானுங்க. எப்படி மனுஷன் வீட்டுல இருக்கிறது?
ஆமா, காசு என்னமோ என் கையில கொடுத்து வச்சிங்க. காசு சுத்தமா இல்லை ரெண்டு பேத்துக்கிட்டையும். அப்புறம் எங்கிட்ட இருந்து கொடுக்குறது? அவனு 2 வாரமா வந்து வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போனான். தம்பி நான் அடுத்த வாரம் தரம்பா, அடுத்த வாரம் தரம்பான்னு சொன்னா அவன் கழட்டி விடாம இருந்தான். அதுக்கப்புறம் 3 வாரம் ஆகிப்போச்சு. அப்புறம் என்ன பண்ணுவான்? அவனையும் திட்டுவாங்கல்ல, அதான் பிடிங்கி விட்டானா என்னவோ.
ஓ, இப்ப இதுக்கு வேற 300 ரூபாய் வேணுமா? வெறும் தலைவலி தான் போ.
பெரியவ வீட்டுக்கார் வந்திருக்காரு.
மாப்பிள்ளையா? மாப்பிள்ளை வெளியே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறவ உள்ள கூப்பிட மாட்டேன்.
ஆமா ஆமா, அவர் வந்தோடனையும் மாமா அத்தைன்னு வாய் நிறைய கூப்பிட்டாரு. உள்ள கூப்பிடுறதுக்கு வந்தோடனே உங்க வீட்டுக்கார வெளியே கூப்பிடுங்கன்றாரு. வாங்க,
வெளியே கூப்பிடுங்க நாரா, என்ன ஏதுன்னு தெரியலையே.
உங்க பேத்திக்கு சீர் வைக்க போறாராம்.
என்னது சீரா?
அப்புறம் என்ன, வாங்க அதை பத்தி பேசணுன்றாரு. உள்ள வாங்கன்னா வரமாட்டேங்கிறாரு. நீங்களே கூப்பிடுங்க.
ஐயோ, பிள்ளைக்கு சீர் வைக்கிறமா இருந்தா அது எல்லாமே ஊர்பட்ட செலவு வருமே. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
முதல்ல வாங்க, வெளியே நின்றுட்டு இருக்காரு. அப்புறம் வெளியே காக்க வைக்கிறாங்க நம்மளன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேச்சு பேசுவாரு.
சரி சரி வா.
என்ன இந்த மாமியார் உள்ள போய் அப்படியே ஐக்கியமாயிருச்சா? சீருன்னு சொன்னாங்களுமே ஓடி இருக்கும். ம்
மாப்பிள்ள வாங்க, மாப்பிள்ள வாங்க வாங்க. இப்படி என்னங்க மூணாவது மனுஷன் மாதிரி வெளியே நின்னுக்கிட்டு, உள்ள வாங்க.
இருக்கட்டுங்க, ஆஃபீஸை திறந்து வச்சுட்டு வந்திருக்கேன். எனக்கு போயிட்டு வேலை வேற கிடக்கு. உள்ள வந்தா நான் விருந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் வரல, புள்ளைக்கு சீர் வைக்க போறேன்.
ரொம்ப சந்தோஷங்க மாப்பிள்ள.
ஆமா ஆமா, சந்தோஷம் இல்லாம இருக்குங்களா? அதனால நீங்க ஏற்கனவே நம்ம ஆஃபீஸ்ல இருந்து கடன் வாங்கிட்டு போனீங்க பாத்தீங்களா, 1,00,000 ரூபா.
மாப்பிள்ள.
ஆமாங்க, அங்கங்க காசை கொடுத்து வச்சிருக்கேன். பிள்ளைக்கு சீர் வைக்கணும்னா அது பெருசா பிரம்மாண்டமா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கு ஊருப்பட்ட காசு செலவாகும். மண்டபத்துக்கே 2 லட்சம் கட்டு 3 லட்சம் கட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால யார் யார்கிட்ட எல்லாம் காசு கொடுத்தனோ எல்லாத்துக்கிட்டையும் வசூலுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
கொடுத்த காசை எப்ப கொடுக்கறதா உத்தேசம்?
என்னங்க மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க? நிலைமை சரியில்லாம நாங்களே இருக்கோம். இப்ப வந்து 1 லட்சம் கொடுன்னா நாங்க எங்க போறது?
ஏங்க அதுக்கு நாங்க என்னங்க பண்ண முடியும்? காசை கொடுத்துட்டு நாங்க வந்து தொண்ணாந்துக்கிட்டு தெரிய முடியுமா?
எதுவும் இருந்தால் கூட நாங்கள் வச்சு கொடுப்போங்க. எங்ககிட்டயும் இப்போ எதுவும் இல்லை, எங்கள் பேர்லேயும் எதுவும் இல்லை. உங்களுக்கே தெரியும். இந்த நேரத்தில் வந்து இப்படி சொன்னால் எப்படி? பேத்திக்கு சீருன்னு சொல்கிறீங்க, அதுக்கே நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
அதான் உங்க மகன் பேர்ல சொத்து பத்துன்னு ஊர் பட்டது வந்துருச்சே, ஏன் உங்க மகன் கிட்ட கேக்குறது?
என்னங்க மாப்பிள்ள, உங்களுக்கு காசு தானே வேணும், அவ்வளவுதானே. மத்த எதை பத்தியும் பேசாதீங்க. உங்களோட காசை கொண்டு வந்து கொடுக்குறேன்.
எனக்கும் ஊர்பட்ட செலவு இருக்குது, அதனால காசை சீக்கிரம் கொண்டு வந்து சேர்க்கிற வழியை பாருங்க. இன்னும் 2 நாளா 3 நாளா தான், அதுக்குள்ள ஏற்பாடு பண்ற வழியை பாருங்க.
என் தலையை அடமானம் வச்சாவது நான் செஞ்சிடறேங்க, போதுங்களா?
ஆமா ஆமா, முடி இருக்க மண்டையவே எவனும் வாங்க மாட்டான், இப்படி முடி இல்லாத சொட்ட மண்டையை எவன் வாங்குவானோ? சரி, எனக்கு காசு வந்தா சரிதான். காசை கொடுத்தா மட்டும் பத்தாது, உங்க பேத்திக்கு சீரு, அதனால சீர் செய்ய மறந்துடாதீங்க.
என்னங்க இது? அன்னைக்கு அம்புட்டு பிரச்சனை நடந்திருக்கும் போது நம்ம தானேங்க கூட மாட இருந்து அம்புட்டு உதவி பண்ணணும். அப்போல்லாம் காசு வேணாம்னு சொல்லிவிட்டு இப்போ மறுபடியும் நம்ம காசையும் நம்மக்கிட்டேயே கேட்குறாங்க. நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதில் வேற நீங்கள் வேற வாயை விட்டுட்டீங்க. காசை கொடுக்குறேன் வைக்கிறேன்னு இப்போல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானங்க.
ஏண்டி அவனே அம்புட்டு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான், நீயும் வந்துட்டு வாயை பார்த்துக்கிட்டு இருந்த. இன்னும் ஏன்னா வாயில கொழுக்கட்டையா வச்சிருந்த, வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே?
ஆமாம் ஆமாம், நான் வாயை விட்டு கடைசியில் என் தலையோட வந்து விடியறதுக்கா ஒன்னால தான் எல்லாம்னு சொல்லி என் தலையோட கட்டி போடுவீங்க. இப்போ என்னங்க பண்ணுறது? சீர் செய்யின்றாரு, காசை கொடுன்றாரு. வயசான காலத்தில் நம்ம எங்கெங்க போவோம், என்னங்க பண்ணுவோம், எங்கன்னு தான் போய் பிச்சை எடுப்போம்?
புள்ள குட்டிங்கன்னு வயசான காலத்துல நம்மள பாப்பாங்கன்னு நினைச்சு 1க்கு 3 பெத்தோம். இப்படி 3 நம்மள இப்படி நடுத்தெருவுல நிக்க வைக்கங்கன்னு நினைச்சு கூட பாக்கலையாடி.
இதுக்கு தானே அப்பயே சொன்னேன், வயசான காலத்தில் பிள்ளைங்களை நம்ப வேணாம், நமக்குன்னு 15 சேர்த்து வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். கேட்டீங்களா? பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு பிள்ளைங்களுக்கே கொடுத்தீங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம ரெண்டு பேத்துக்கு ஒரு நாதி இல்லாம இருக்கும்.
என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலடி. எதையாவது ஒண்ணு அடகு வைக்கலான்னு பார்த்தா மொத்தத்தையும் அந்த கிளவி அந்த திருச்சி அவன் பேர்ல எழுதி வச்சுட்டான். இப்ப யாருக்கிட்ட போய் கேட்கறது? சின்னவ கிட்ட போய் கேட்கலான்னு பார்த்தா அவளையும் சண்டை போட்டு அனுப்பிட்டேன். அவளாவது ஏதோ 15 கொடுப்பா, இப்ப அதுக்கும் வழி இல்லை. இப்ப என்ன பண்ண போறேன்னு ஒண்ணும் புரியலடி. சபையில 4 பேர் முன்னாடி இவன் வேற அசிங்கப்படுத்துவான்.
உலகத்துல எந்த பிள்ளைய பெற்றவங்களுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாதுங்க. இப்போ என்னங்க பண்ண போறோம்? காசுக்கு இன்னும் 2-3 நாள்ல தான் டைமா, அதுக்குள்ள என்னங்க பண்ண போறோம்?
பைத்தியம் பிடிச்சி போய் தாண்டி இருக்கேன். என்ன பண்றதுன்னே தெரியல. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கும். சரி, உனக்கு தான் லோன் கொடுப்பாங்கல்ல, லோன் ஆபீசர்கிட்ட போய் பேசிட்டு வரியா?
ஆமா ஆமா, லோன் ஆஃபீஸர்கிட்ட போய் நான் பேசுறேன். ஏங்க மறந்துட்டீங்களா? உமாவுக்கு நகை எடுக்கிறதுக்குன்னு சொல்லி 2 லட்ச ரூபா லோன் எடுத்தோம் அவ கல்யாணத்துக்குன்னு. அதையே இப்போதான் இன்னும் கட்டி முடிக்கல, அதுக்குள்ள மறுபடியும் லோன் தருவாங்களா?
ஷோ, அது வேற கிடக்கே. இப்ப என்னடி பண்றது?
என்ன பார்த்து குளத்து வேலையும் இல்லை. யாருக்கிட்டன்னு போய் கை மாத்து கேட்கறது? யார் தான் நமக்கு தருவா? யார் தந்தாலும் பொருளையாவது வச்சு வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவாங்களேங்க. பொருள்னு எதுவுமே இல்லையேங்க.
தங்க விற்கிற விலைக்கு சீர் எப்படி செய்யறது? எப்படி பார்த்தாலும் சீருன்னா 3 பவுனாவது போடணும். ஒரு பவுனுக்கே வழி இல்லாம இருக்கும். 3 பவுனு தட்டு தாம்பலம், இந்த ஆளு கேட்கிற 1 லட்சம் பணம். ஐயோ, என்ன பண்றதுன்னே ஒண்ணும் புரியலடி எனக்கு.
Excuse me.
நீங்க உட்காருங்க, நான் எந்திரிச்சு.
ஐயோ, நான் சீட்டுக்காகலாம் கேட்கல. என்ன இந்த பக்கம்?
இல்லைங்க, இங்க ஓனர் வீடு இருக்கு. அதான் அவர் வீட்டில் கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு தான் வேலை கிளம்பிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரி.
நீங்க என்ன இந்த பக்கம்?
இன்னைக்கு தமிழ் நியூ இயர்ல, அதனால ஆஃபீஸே லீவ் போல இருக்கு. எனக்கு அது தெரியவே இல்லை. எப்பயும் போலன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வேலைக்கு வந்துட்டேன். கடைசியில் போய் பார்த்தா ஒருத்தர் கூட வரல. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்னைக்கு லீவுன்னாங்க. சரி காலையிலே தெரிஞ்சிருந்தா வீட்டில் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்துட்டு இருக்கேன்.
ஏன் கேலண்டர்லாம் பார்க்குற பழக்கம் இல்லையா?
எங்கங்க காலையில எந்திரிச்சா நமக்கு கிளம்புறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இதுல எங்க போய் கேலண்டர் பார்க்கறதுக்கு நேரம்? இன்னைக்கு உங்களுக்குலாம் லீவ் இல்லையா?
இல்லைங்க, நியூ இயர் எதுமா லீவ் விடுவாங்களா? முத நாளே லீவ் போட்டால் அப்புறம் வருஷம் முழுக்க லீவுல தான் போகும்னு சொல்லிட்டு லீவே இல்லை.
ஓ சரி சரி.
அப்புறம் நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், உங்க பேர் என்னது?
பாத்தீங்களா, இத்தனை நாள் நம்ம மீட் பண்ணியிருக்கோம், ஆனா பேர் இல்ல பாருங்க. என் பேர் இல்லை, உங்க பேரு?
என்னோட பேர் நிரஞ்சன்.
ஓ super nice name.
Thank you.
அப்புறம் பதில் என்ன?
பஸ்ஸுக்குன்னு வந்து நம்ம காத்துக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு பஸ் வராது. மற்ற நேரம் பாருங்க சும்மா போவும் வரும்.
ஏன் உங்ககிட்ட வண்டி இல்லையா?
எங்களோட ஒருத்தன் சுத்திட்டு இருந்தான் பாத்தீங்களா, என் ஃப்ரெண்டோட ஆளுக்கு இன்னைக்கு பர்த்டேங்க. அதனால ரெண்டு பேரும் அவுட்டிங் போறாங்களாம். அதனால அவன் பைக்கை விட்டுவிட்டு என் பைக்கை எடுத்துட்டு போறான். என்ன பண்ணி தொலைகிறது, நண்பனா போயிட்டானே. அதனாலதான் சரி போய் தொலை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு நான் பஸ்ஸில் போய்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க சரி, நான் வரேன்.
அத்தை கூட சொல்லிட்டே இருந்தாங்க உங்களை ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லி. எப்பதான் வீட்டுக்கு வரீங்க?
வரலாம் தான், இன்னைக்கு வரலாம் தான். இன்னைக்கு லீவு, பட் உங்களுக்கு வேலை இருக்குல்ல?
எனக்கு அவ்வளோதான் வேலை முடிஞ்சிருச்சு. சும்மா அங்கே போய் கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்க வேலை தான். வேணும்னா வாங்கலே வீட்டுக்கு.
சரி போலாமே.
சரி பஸ் வந்தோடனே போகலாம்.
சரி.
அப்பா என்ன வெயில் கொலையா கொல்லுதப்பா. ஏண்டி எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே ஒன்னால எப்படித்தான் இருக்க முடியுது? எங்களால வீட்டில் கொஞ்ச நேரம் இருக்க முடியாது. ஒன்று இவ என் வீட்டில் இருப்பா, இல்லைன்னா நான் அவ வீட்டுக்கு ஓடிடுவேன். நீ மட்டும் ஏன் இப்படியே இருக்க?
இல்லக்கா, சும்மா அப்படியே இருக்கிறது தான்.
வெளியே வந்தா கருத்து போயிருவேன்னு சொல்லி உன் வீட்டுக்காரர் உள்ளேயே இருன்னு சொன்னாரோ? ஓஹோ, பொத்தி பொத்தி வச்ச மணி மேகலை அதுக்கு வெக்க விட்டு போகலனா?
நீ ரொம்ப ஓட்டாத, சும்மா தான் இருக்கேன்.
இன்னைக்கு நியூ இயரு, ஏதோ கேக்கு கீக்குன்னு வெட்டி இருக்கலாம். ஒன்றும் இல்லை.
ஆமா ஆமா, கேக்க வெட்டுற நிலைமையிலையா இருக்கும்.
ஏண்டி உனக்கு சொத்து வந்திருக்கு, நீ தான் எங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு எங்களுக்கு ட்ரீட் வச்சு கேக் வெட்டணும். ஆனால் நீ ஒன்னாவது செஞ்சியாடி, கமுக்கமாக இருக்க.
அட ஏன் நீ அடுத்தவங்கள கஷ்டப்படுத்திட்டு நம்ம அதை வச்சுக்கிட்டு என்ன நீ சந்தோஷமா இருக்க முடியும்?
அட நீ வேற மகா, எனக்கெல்லாம் இப்படி ஒரு பாட்டி கிடச்சிருந்துச்சுன்னு வச்சுக்க, நான்லாம் கோயில் கட்டி கும்பிடுவேன். தான் என் வீட்டில் இருக்க கிழவிக்கே அப்படித்தான். நாங்கள் வீடு கட்டும்போது ஒரு 10 லட்ச ரூபா வாங்கிவிட்டோம். அது இடத்த விற்று என் மாமனார் அதுக்குன்னு எழுதி வச்ச இடத்த உடனே இப்போ அதை பிடிச்சிக்கிட்டு ஆடுதுன்னா பார்த்துக்கவே. என்னைய மட்டும் வேலை சொன்னேன்னு வச்சுக்க, 10 லட்சம் வேணும் 10 லட்சம் வேணும்னு சொல்லி ஓஹோ, அதனால தான் இப்போ அம்மனி வீட்டில் வேலையில பெண்டு நிமிர வேலை செய்கிறீங்களோ?
பாடா படுத்தி எடுக்குது.
ஆமாண்டி, இத்தனை நாள் வரைக்கும் அப்படியே வாய் மூடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு யார் ஏற்றி விட்டாங்கன்னு தெரியல. அதுல இருந்து இப்படியே தாண்டி பேசுது. கவார் என்னை ஏதாவது பேசுனியா 10 லட்சத்தை கூட நான் பாட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு. வேற யாரு, எல்லாம் என் மாமியார் தான். ராஜ மந்திரியாச்சே அவங்க. போட்டு கொடுத்து குடும்பத்தை கலைக்கலன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. இனி வெயில் காலம்தான், எங்கிட்டும் போக முடியாது வர முடியாது. பிள்ளைங்களுக்கும் வேற லீவு. எங்கிட்டாவது பிக்னிக் மாதிரி போகலாமா?
பிக்னிக் மாதிரியாக்கா? எங்கக்கா போகிறது? எனக்கு இந்த ஊர்லலாம் ஒன்றும் தெரியாது, உங்கள் ரெண்டு பேத்துக்கு தான் தெரியும்.
பேசாட்டுக்கு ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி எங்கிட்டாவது போயிடுவோமா அடிக்கிற வெயிலுக்கு? போவீங்க போவீங்க. இங்கே உள்ளவங்க எல்லாம் அங்கே போனால் அப்புறம் அங்கே உள்ளவங்களாம் எங்கே போவாங்க? இத்தனை வருஷம் அவங்க அங்கே இருந்தாங்க, இப்போ நம்ம அங்கே போவோம், அவங்க இங்கே வரட்டும்.
உனக்கெல்லாம் நீ வாயிலன்னு வச்சுக்கவே நாய் தூக்கிட்டு போயிடும்.
நெசமாக தாண்டி சொல்கிறேன், அவங்க இத்தனை வருஷம் அங்கே இருந்தாங்க, இப்போ அவங்க இங்கே வரட்டும், நம்ம அங்கே போவோம்.
எனக்கு தான் பொழப்ப கெடுக்குமா.
ஏ எங்கிட்டாவது பிக்னிக் மாதிரி போகலாண்டி. எத்தனை நேரத்துக்கு தான் வீட்லேயே இந்த நாலு செவுத்தையே பார்த்துக்கிட்டு இருக்குது. நம்மளை கட்டினவங்க கூட அங்கே இங்கேன்னு போகிறாங்க வராங்க, நாலு பேர்த்திட்ட பேசுகிறாங்க வைக்கிறாங்க. நம்ம எங்கிட்டு போகிறோம் எங்கிட்டு வரோம்? காலம் முழுக்க நம்ம அடுப்படியிலே கிடக்க முடியுமா? பிளான் பண்ணுவோம், குடும்பத்தோடு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரோம். சரியா? டீலா நோ டீலா? Deal deal.
Deal deal.